டேய், எங்கடா இருக்கீங்க? டேய், எதெல்லாம் அறுவடையா இருக்கோ அந்த இடத்த ஒண்ணு விடாம கொளுத்துங்கடா. ஆத்தங்கரில் இருக்கிற குடிசையெல்லாம் கொளுத்துங்கடா. வடிவு எப்படி நடத்துறான்னு பாக்குறேன் கோவில் திருவிழாவை. கோவில் திருவிழா நடத்துவாளா இல்ல இத சரி செய்வாளான்னு மாண்புமிகு பஞ்சாயத்து தலைவி வடிவம்மாள் முடிவு செய்யட்டும்.
டேய் மனுஷனாடா நீ? வயல்வெளியெல்லாம் கொளுத்த சொல்ற? வயல்வெளி நமக்கு சோறு போடுற சாமிடா. எப்போவோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்போ மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு ஏன்டா அலையிற?
எப்படா என்னால மறக்க முடியும்? அதை எப்படா என்னால மறக்க முடியும்? அன்புங்கிற ஒரு தீயை என் உடம்பெல்லாம் பரவ வச்சு என்ன பணமாக்குறாள. அவ்வளவு சீக்கிரத்துல அதை நான் மறக்க மாட்டேன்டா. அவ்வளவு சீக்கிரத்துல மறக்க மாட்டேன்டா.
அப்பா, சித்தப்பா,
என்னாச்சுமா? என்னாச்சு?
ஆத்தங்கரையில உட்கார்ந்து இருந்தனா அப்போ என்ன பாம்பு கடிக்க வந்துடுச்சுப்பா.
என்னாச்சு?
எனக்கு ஒண்ணும் ஆகலப்பா. அந்த வழியா வந்த வடிவமா என்ன கடிக்க வந்த பாம்புடைய கடியா அவங்க வாங்கிக்கிட்டாங்கப்பா.
வடிவு காப்பாத்தினாளா?
வேலுசாமி, அந்த வடிவம்மால பாம்பு கடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டோம்.
சேர்த்தீங்களா?
சேர்த்தாச்சு. ஆ சேர்த்தாச்சு. இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு எல்லாம் சரியாயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்கல்ல?
ஆ நல்லா இருக்காங்கப்பா.
போங்கடா, எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க? அதான் போன்ல வயல்வெளிலாம் கொளுத்துங்க, குடிசையெல்லாம் கொளுத்துங்கன்னு சொன்னான்ல, போய் கொளுத்துங்க போங்கடா. டேய் முத்துப்பாண்டி, நீ அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்க. அவங்க உன் பொண்ணை பழி வாங்கணும்னு ஒரு நொடி நினைச்சிருந்தா இப்போ உன் பொண்ணு உனக்கு இல்லை. மனுஷனா மாறுறா. போ, போய் அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேளு. போடா, வா என் கூட வா.
என்ன வடிவு இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க? அந்த பொண்ணை பாம்பு கடிச்சா நான் போய் காப்பாத்தேன்னு கடிச்சல உன்ன பாம்பு கடிச்சிருச்சு. உனக்கு ஏதாவது ஒண்ணானா நாங்க என்ன பண்ணுவோம்? எதிரியோட பொண்ணுன்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணை நீ காப்பாத்திருக்க.
ஏன் கத்துறீங்க? இப்ப என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உயிர் போறத எப்படி பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணோட உயிர் போகுதுன்னா காப்பாத்தணும். அதுவும் முத்துப்பாண்டியோட பொண்ணுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
போடா போ, போய் காலில் வந்து மன்னிப்பு கேளு. அவங்கள பத்தி தானே இவ்வளவு நேரம் தப்பா பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு உன் பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்காங்க. இப்ப என்ன பண்ண போற?
வடிவு, என்ன மன்னிச்சிரு வடிவு, என்ன மன்னிச்சிரு வடிவு, என்ன மன்னிச்சிரு. உன் முன்னால நின்னு பேசுறது கூட எனக்கு தகுதி இல்லை வடிவு, எனக்கு தகுதி கிடையாது. இருபது வருஷத்துக்கு முன்னால உன் மேல இருந்த அந்த வெறுப்பு நாளுக்கு நாள் வளர்ந்து இன்னைக்கு உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு வடிவு, பிடிக்காம போயிடுச்சு வடிவு. பல இடங்களை உன்னை அவமானப்படுத்திருக்கேன். ஆனா ஒரு நாளும் என்ன நீ அவமானப்படுத்துறது கிடையாது வடிவு. ஒரு நாளும் என்ன அவமானப்படுத்துறது கிடையாது.
உசுர கூட மதிக்காம என் பொண்ணை காப்பாத்திருக்கியே, உசுருக்கு உசுரான என் பொண்ணை காப்பாத்திருக்கியே வடிவு. சத்தியமா சொல்றேன், கோயில் கோபுரம் கோயில் கோபுரம் தான், கோயில் கோபுரம் கோயில் கோபுரம் தான். என்ன மன்னிச்சிடு வடிவு, என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு
முத்துப்பாண்டி, என்ன பண்ற?
வேண்டாம் முத்துப்பாண்டி, எழுந்துரு.
வடிவு, என்ன மன்னிச்சிரு,
எழுந்துரு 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 முத்துப்பாண்டி, எழுந்துரு, கூட்டிட்டு போமா.
என்ன மன்னிச்சிரு வடிவு, என்ன மன்னிச்சிரு வடிவு. என்னைக்கு என் உசுருக்கு உசுரான என் பொண்ணை நீ காப்பாத்தலையோ அன்னையில இருந்து என் உசுறு உனக்கு சொந்தமாயிடுச்சு வடிவு. என் உசுறு உனக்கு சொந்தம். உனக்கு ஏதாவது ஒண்ணுனா இந்த முத்துப்பாண்டி தான் என்னைக்கு நிப்பா வடிவு. என்னைக்கு நாளா இந்த முத்துப்பாண்டி தான் நிப்பா வடிவு. வடிவு, நீ கோவில் திருவிழாவை நடத்தும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் உன்னை அவமானப்படுத்தி விழாவை நடத்த விடாம ஆக்கியிருக்க வடிவு. இப்ப சொல்ற வடிவு, இந்த திருவிழாவை சுத்தி இருக்கிற நூறு கிராமமும் மூக்குல விரல் வைக்கிற அளவுக்கு திருவிழாவை நான் நடத்துற வடிவு, நான் நடத்துறேன். இது சத்தியம். ஏய் கரிகாலா, நம்ம கோயில் திருவிழாவுக்கு சுற்றுப்பட்டு கிராமத்துல இருக்கிற அத்தனை ஜனங்களும் வருவாங்க.
சொல்லுங்கண்ணே. ம்.
சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கணும்.
சரிண்ணே.
அதனால நம்ம ஊர் கிராமத்துல இருக்கிற அஞ்சு ஆம்பளைங்க அஞ்சு பொம்பளைங்களை கூப்பிடுற.
சரிண்ணே.
கூப்பிட்டு ஒருத்தர் ஒருத்தரையா வேலை செய்ய சொல்லு. ஆ கருணாகரா, நீ என்ன பண்றனா சமையல் வேலையெல்லாம் குணசேகரனா பாத்துக்க சொல்லு.
சரிண்ணே. சொல்லுங்கண்ணே.
அப்புறம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் எல்லாத்தையும் வர சொல்லு.
சரி.
இது வரைக்கும் திருவிழா நடந்துச்சு, ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ நின்னு போச்சு.
சரி. ஆ.
இனிமே திருவிழா நிக்காது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வா.
சரி.
முடிஞ்சா முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுத்துரு, சரியா?
சரி.
என்ன பாரதி காலேஜ் போகாம இங்க வந்துட்டு இருக்கா? பாரதி, நீ காலேஜ் போல?
ஏன்பா நான்லாம் இங்க வரக்கூடாதா?
தனியா இவ்வளோ தூரம் வந்திருக்கேம்மா, அதான் அப்பா கேட்குறாரு.
அண்ணே, நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு தான் நான் தைரியமா இங்க வரேன்.
ஒரே பொண்ணு இல்ல, செல்லமா வளர்த்துட்டேன். வீர விளைஞ்ச மண் இல்ல, அதான் என் பொண்ணுகிட்ட வீரம் அதிகமா இருக்கு.
ஆமாப்பா.
அம்மா அம்மா சாப்பாடு கொடுத்துட்டோம்ல.
அப்புறம்ப்பா காலேஜ்ல எல்லாரையும் பிக்னிக் கூப்பிட்டு போறாங்கப்பா. நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே நானும்.
ஆமா, எந்த ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க?
எல்லாம் கேரளா தான்ப்பா.
கேரளாவுக்கா? எத்தனை நாள்?
அஞ்சு நாள்ப்பா.
அஞ்சு நாளா? அஞ்சு நாள் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கணுமே தாமா நான் பாக்குறேன். ஆசைப்படுற. சரி, டூருக்கு போயிட்டு வரீங்களா? சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
ம். இன்னும் இல்லப்பா.
சாப்பிடலையா? என்ன பண்ற உங்க அம்மா?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லைப்பா.
உடம்பு சரியில்லைன்னா உன்னை சாப்பிட வச்சு அனுப்ப மாட்டானாமா? அறிவு அறிவு. நீ வாமா.
வா வாமா, உக்கார் உக்கார். ஆ அட வா ஜெயவேலு, வா வடிவு. ஆ வாமா, வா வா வா.
என்ன முத்துப்பாண்டி?
என்ன வடிவு இங்கேயே வந்தீங்க? நான் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஏன் நாங்க வரக்கூடாதா?
வரக்கூடாதுன்னு சொல்லல, நான் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல.
என்னதான் நீங்க பார்த்தாலும் நாங்க ஒரு தடவை வந்து பார்க்கணும்ன்ற ஆசை.
ஆமா, கையில என்ன தூக்கு?
அது ஒண்ணும் இல்ல, மாரியம்மா சாப்பாடு கொடுத்து விட்டா.
ஓ, நல்ல டைம்ல தான் வந்திருக்கோம்.
அதான்.
வடிவேலு பசிக்கிறதுன்னு சொல்லல, இன்னைக்கு அண்ணனோட தான் சாப்பாடு.
ஆ, சரியா சொன்னீங்க. சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம்.
ஜெயவேல், நீங்க சாப்பிடுவீங்களா?
சாப்பிடலாம்ல, ஏன் சாப்பிட மாட்டோம்? வாங்க எல்லாரும் உட்காருங்க.
வடிவு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி உன் கையால சாப்பிட்ட அந்த ஞாபகம் எனக்கு வருது.
ஆமா, முத்துப்பாண்டி ஏதோ இருபது வருஷம் முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இருந்ததுன்னு சொன்னாரே, என்னது அது?
அத நீங்க முத்துப்பாண்டி கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
பாரதி, ஏ பாரதி,
ம் சித்தப்பா.
ஐயோ ஐயோ சித்தப்பா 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 வேணாம் சித்தப்பா.
என்ன பண்ற நீ? ஆ?
நானும் சந்தோஷம் அஞ்சு வருஷமா காதலிக்கிறோம் சித்தப்பா. நீங்க தான் சித்தப்பா எங்களை காப்பாத்தணும்.
என்ன மன்னிச்சிடுங்க.
எப்படியாச்சும் எங்களை சேர்த்து வச்சிருங்க சித்தப்பா. எப்படியாச்சும் சேர்த்து வச்சிருங்க சித்தப்பா.
உங்களை சேர்த்து வைக்க முடியும்னு எனக்கு தோணலம்மா. நீ வடிவோட பையனை தவிர வேற யாரை காதலிச்சிருந்தாலும் என் உயிரை கொடுத்து நான் சேர்த்து வச்சிருப்பேன். என்னைக்கு வடிவு உன் உசுரை காப்பாத்தினாலோ அவளுக்காக முத்துப்பாண்டி அவ உயிரே கொடுப்பாமா, பொண்ணை கூட கொன்றுவாமா.
சித்தப்பா சந்தோஷம் இல்ல நான் செத்துருவேன் சித்தப்பா.
அப்படிலாம் பேசாதம்மா, உன்னை சாக விட்டுருவேனா நானு? இப்பதான் வடிவுக்கும் முத்துப்பாண்டிக்கு இருந்த பகையெல்லாம் முடிஞ்சு இருபது வருஷம் கழிச்சு கோயில் திருவிழா ஏற்பாடு மும்முரமா போயிட்டு இருக்கு. கோயில் திருவிழா முடியட்டும், முத்துப்பாண்டிட்ட நான் பேசுறேன். சரியான சமயம் வரட்டும், சரியா? ஆனா அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்து கூடாது, பேசிக்கூடாது. புரி புரியுதா?
ம்.
புரியுதா? சரியா? நீ எங்க கூட வர?
இல்ல நானும்
இப்பதானே சொன்ன ரெண்டு பேரும் பார்த்து கூடாது, பேசிக்கூடாது. போயா வேண்டியதுன்னு போயா.
நல்லவனா கெட்டவனா?
அடி பாவி மவளே, என்னடி காரியம் பண்ண?
அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா வேணாம்மா, அடிக்காதம்மா.
சொல்லுடி, என்ன காரியம் பண்ண? சொல்லு நீ, சொல்லுடி, சொல்லு சொல்லு.
மா மா விடுமா விடுமா.
அண்ணே விடுங்கண்ணே, அவ என்ன காரியம் பண்ணிட்டு வந்தா தெரியுமாண்ணே?
சித்தப்பா
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணே.
அது என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஐயோ அண்ணா, உங்களுக்கு தெரியாதுண்ணே.
பாப்பாவும் சந்தோஷம் கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க, எனக்கும் தெரியும்.
ஐயோ அவருக்கு தெரிஞ்சா உயிரே எடுத்துருவாருண்ணே.
முத்துப்பாண்டிக்கு தெரியக்கூடாதுன்றதுனால தான் நான் இப்போ வேகமா இங்க வந்தேன்.
ஐயோ ஏற்கனவே அவர் வெறியா இருக்காருண்ணே, அந்த உண்மை தெரிஞ்சா அவளை வெட்டி போட்டுருவாருண்ணே.
இத விட்டுருவேனா விட்டுருவேனா?
வெட்டிருவாருண்ணே.
சித்தப்பா நான் எதுக்கு இருக்கிறேன்? சும்மா விட்டுருவேனா நானு?
உனக்கு தெரியாதுண்ணே. ஐயோ நான் என்ன பண்றேன்னு தெரியலையே, வெட்டிருவாரு.
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? லவ் தானே பண்ணிட்டா, வேற என்ன பண்ணா? அவன்கிட்ட எப்போ எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்லிக்கிறேன்.
ஐயோ என்ன பண்ண தெரியலையே. ஐயோ வெட்டிருவாருண்ணா,
நீ முதல்ல பாப்பாவை கூட்டின்னு போய் சாப்பாடு போடு.
வேணாம் சித்தப்பா, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
போமா, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போ, அழாம போ, வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன், போ.
ஏ வடிவு, எங்க போயிட்ட?
என்னங்க
ஆ, உங்க அண்ணன் பொண்ணுக்கும் நம்ம பையனுக்கும் கல்யாணம்னு சொன்னியே, அதை பத்தி இந்த பேச்சே எடுக்காத.
என்னங்க? ஏன்
ஆ, ஏன் நான் கேட்கிறேன்? அதான் நன்றி உள்ளவன் நன்றி உள்ளவன் சொல்றியே, அதான் புள்ள உங்க அந்த முத்துப்பாண்டி, அந்த முத்துப்பாண்டியோட பொண்ணும் நம்ம பையனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்காது.
இதோ வரான் பாரு தர்தல, நீயே கேளு அவனை.
அப்பா சொல்றதெல்லாம் உண்மையாடா?
ஆமாம்மா, ஆமா.
ஆ ஆமாவா?
அம்மா, நான் கல்யா நான் கல்யாணம் பண்ணா நான் கல்யாணம் பண்ண பாரதி தாம்மா கல்யாணம் பண்ணுவேன்.
என்ன வேலை பண்ணிருக்க நீ?
நான் பாரதி தாம்மா கல்யாணம் பண்ணுவேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமா வேண்டாமா, போறோம், நீ போடா, நீ போ நீ போ நீ போ நீ போ.
நீ என்ன அடிச்சாலும் சரிம்மா, நான் பாரதியை மட்டும் தாம்மா கல்யாணம் பண்ணுவேன். வேற யாரும் பண்ணிக்க மாட்டேம்மா.
என்னமா அது ஒத்த புள்ள, நானே அவனை அடிக்கிறது இல்ல, பிறந்ததுலேருந்து அவன் அடிச்சது இல்ல, இப்ப போட்டு அவனை இப்படி அடிக்கிறேன்?
என் அண்ணன் பொண்ணுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? இவன் அப்படி பண்ணுவான்னு யாருக்கா தெரியுமா?
இருபத்தஞ்சு வருஷமா எதுக்குமே நான் அவனை அடிச்சதில்ல.
அந்த கவலை எனக்கு மட்டும் இல்லையம்மா. நீ அழாத, நான் சொல்றத கேளு. எந்த வாயால பாரதி வேணும்னு சொன்னானோ அதே வாயாலே பாரதி வேணாம் சொல்ல வைக்கிறேன். அது என்னோட பொறுப்பு. நீ கவலைப்படாத உள்ளவா.
வணக்கம்மா. வணக்கம் ஐயா. அப்பா வீட்ல இல்லையே, சந்தைக்குள்ள போயிருக்காரு.
உங்க அப்பாவை பார்க்க வரலமா, உன்னதான் பார்க்க வந்தோம்.
சொல்லுங்கம்மா.
எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியாத அவனுக்கு?
ஐயோ டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இத்தனையும் பண்ணிட்டு எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறா பாரு.
அதுக்கு தானே பேச வந்திருக்கோம், அமைதியா இருங்க.
முத்துப்பாண்டி எனக்காக உசுரையே கொடுப்பான். அவன்கிட்ட இந்த விஷயத்த கொண்டு போக வேணாந்தாமா உன்கிட்ட வந்திருக்கேன். நான் சொன்னா எது வேணாலும் செய்வியாமா?
அம்மா, நீங்க என்ன வேணா சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன். ஆனா சந்தோஷம் மட்டும் விட்டு கொடுன்னு சொல்லாதீங்கம்மா. அது என்னால முடியவே முடியாது.
எப்படி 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 பேச போறா பாத்தியா? இதை எப்படி முடிக்கிறது எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத. காரடி வடிவு போலாம்.
கரிகளா, அந்த கட்டையெல்லாம் லாரியில ஏத்து.
சரிண்ணே.
தூக்கு தூக்கு தூக்கு, பார்த்து தூக்கு, பார்த்து பார்த்து, பத்திரம் பார்த்து, பொறுமையா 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 போங்கய்யா. ஆ ஆ
வணக்கம் முத்துப்பாண்டி.
ஆ வணக்கம் ஜெயவேலு. வடிவு சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
என்ன பண்றது, புள்ளைய பெத்தாச்சு, நாங்க தான் உங்களை தேடி வரணும்.
நீங்க சொல்றது எனக்கு புரியலையே.
என் பையனுக்கு அண்ணன் பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற விஷயம் உனக்கு தெரியும்ல?
அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஜாதி மதம்லாம் நான் பாக்குறவல்ல. அன்னைக்கு வேணா உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா இன்னைக்கு உனக்கு தெரியும். என்ன விஷயம்னா, உன் பொண்ணு என் பையனை விரும்புறா.
வடிவு, நீ என்ன சொல்ற? ஏதோ ஏதோ சின்ன பசங்க ஒருத்தர் ஒருத்தர் நட்பா பேசிக்கிறாங்க. ஊருக்காரங்க வேணா தப்பா நினைக்கலாம், அதுக்காக நீயும் தப்பா புரிஞ்சுப்பியா?
அது இல்லை முத்துப்பாண்டி, இந்த விஷயம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நாங்க பார்த்தோம். அதனால தான் நானும் வடிவும் உன் பொண்ணை போய் பார்த்தோம். உன் பொண்ணு என்ன சொல்றா தெரியுமா? சந்தோஷத்தோட வர எதை வேணா தியாகம் பண்ண தயாரா இருக்கேன்னு சொல்றா. இதுக்கு நீ என்ன சொல்ற?
நீங்க ரெண்டு பேர் பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவளை நான் சின்ன குழந்தைன்னு நினைச்சேன். இன்னைக்கு கூட அவன் வந்தானா என் மடியில உட்கார வச்சுதான் அவளுக்கு நான் சாப்பாடு ஊட்டுவேன். ஆனா இன்னைக்கு யாரையோ காதலிக்கிறாளா? அவளை நானும் மாரியம்மாளும் காதலிக்கிறோங்கிறத அவ புரிஞ்சுக்காமலே போயிட்டா. அவளுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்துல நல்லா வரணும், உயர்ந்த இடத்துலதான் உன்னை பார்க்கணும்னு அவளுக்கு சொல்லி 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 அவளை நான் வளர்த்தேன். பாரதி கண்ட புதுமை பெண்ணா வரணுங்கிறதுக்காகத்தான் அவளுக்கு சின்ன வயசுல இருந்து பாரதியார் கவிதைகளையும் திருக்குறளையும் போதிச்சு வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு அவ எனக்கு கத்து கொடுக்கறாளா? கவலைப்படாத வடிவு, கவலைப்படாத. உன் அண்ணன் அவளுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணத்தை நடத்த பாரு. அந்த கல்யாணம் நடக்கும். என் பொண்ணு எதுலையுமே தலையிடாம நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத. இந்த முத்துப்பாண்டி உனக்கு வாக்கு கொடுக்கறேன், தைரியமா போ போ.
உன் வார்த்தையே வேத வாக்கா நினைச்சிட்டு போறேன் முத்துப்பாண்டி. நான் உன்னை நம்புறேன். வா வடிவு.
வேலுசாமி, என்னடா அமைதியா வர? அவசரப்பட்டு நான் வாக்கு கொடுத்துட்டேனோ?
நீ வாக்கு கொடுத்த தப்பு சொல்லடா, ஆனா வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
என் பொண்ணுக்கு வடிவு உன் பையனை கொடு அப்படின்னு என்ன கேட்க சொல்றியா? கேட்க சொல்றியா? கேட்க சொல்றியாடா நீ?
எதுக்கு டென்ஷன் ஆகுற? எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
டேய், என் பொஞ்சாதி மாரியம்மா கிட்ட எனக்கும் வடிவுக்குள்ள உறவை தவிர வேற எதையும் அவகிட்ட நான் மறைச்சது இல்லடா. நீ என் நண்பன், உன்னை தவிர வேற யாருக்கு எதுவும் தெரியாதுடா. ஜாதியை பார்த்துதான் வடிவு என்ன வேணான்னு சொல்லிட்டான்னு இது வரைக்கும் அவளை நான் தப்பா நினைச்சிருந்தேன்டா. இப்ப உண்மை தெரிஞ்சு போச்சுடா. உண்மை தெரிஞ்ச பிறகு அவளுக்கு என் உசுரை எத்துறேன்னு அவகிட்ட நான் சொல்லியிருக்கேன்டா. இந்த நேரத்துல வடிவு உன் பையனை என் பொண்ணுக்கு கொடுக்குறியான்னு கேட்டா அவ என்ன பத்தி என்ன நினைப்பா தெரியுமா? அவளை நான் பழி வாங்க நினைக்கிறேன் நினைப்பாடா. அவ நினைக்கிறாள் இல்லையோ, ஜெயவேலு சத்தியமா நினைப்பான்டா.
அப்போ உனக்கும் வடிவுக்கு நடுவில் எதுவும் இல்லைன்னா உன் பொண்ணை கொடுத்துருப்ப.
எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா.
டேய் பதில் சொல்லு, என்ன யோசிக்கிற? கொடுத்துருப்பல்ல? ஆ, இப்ப அமைதியா இருக்கல்ல, அப்போ கொடுத்துருப்பதான். சரி, வீடு வந்துருச்சு. பொண்ணுகிட்ட பொறுமையா நடந்துக்கோ, புரியுதா? வெளியே கை தூக்குற மாதிரி கை தூக்கி அடிக்க போற, புரியுதா சொல்றது?
சரி, என்னடி இளவு வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க?
ஒன்னும் இல்லைங்க,
பாரதி எங்க? பாரதி என்ன பண்ணிட்டு இருக்கா?
உள்ள படிச்சிட்டு இருக்குங்க.
பாரதி சாப்பிட்டாளா?
அது வந்து அது வந்து
உன்னை தாண்டி கேட்டுட்டு இருக்கேன், பாரதி சாப்பிட்டாளா?
டேய், என்னால எப்ப பார்த்தாலும் கத்திட்டு இருக்க, ஏன்டா கோவப்படுற?
டேய் என்னடா கேட்ட? சாப்பிட்டாலும் கேட்டா பதில் சொல்றாடா அவ.
சா சாப்பிடலைங்க.
சொல்லாமா?
பாரதி, பாரதி
பாரதி.
அப்பா,
வாங்கடா செல்லம், உட்காருங்க. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
படிச்சிட்டு இருந்தேன்ப்பா.
சாப்பிட்டீங்களா?
ம்,
சாப்பிட்டீங்களா? அப்பா கிட்டே போய் சொல்றீங்களா சாப்பிட்டேன்னு? ஏய் போடி, சாப்பாடு எடுத்து வாடி. காலேஜில் எப்பம்மா எக்ஸாமு?
அடுத்த வாரம்ப்பா.
அடுத்த வாரமா? ஒழுங்கா படிக்கணும். ம், படிப்பீங்களா?
ம்
இப்படியே சாப்பிடாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா சாப்பிடணும், சரியா?
ம்.
தூங்குற நேரத்தில் நல்லா தூங்கணும். ஏய் குட்ரி, என் பொண்ணுக்கு நான் ஊட்டி விடுறேன். சாப்பிடுங்க. இந்த சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடுமா, சாப்பிடு. எதுக்காக அழுகுறீங்க?
சாப்பிடுமா, சாப்பிடு. இதப்ப இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி இந்த வீட்டை விட்டு நீ போகிற வரைக்கும் அப்பா நான் தான் உனக்கு சோறு ஊட்டுவேன், புரிஞ்சுதா? சாப்பிடுங்க செல்லம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாரத், நீ பிறந்ததுலேருந்து நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்டா. அப்பா உனக்கு ஏதாவது வாங்கி தராம இருந்திருக்கனா? இருந்திருக்கனா? உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்ல, வாங்கி கொடுத்துருக்கேன்ல. ஆனா இப்படி கேட்டத அப்பாவால வாங்கி தர முடியலடா, வாங்கி தர முடியல. நான் என்னடா செய்ய முடியும்? சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அதை வாங்கி தர முடியாத அளவுக்கு கவலைகளை உருவாக்கிடுச்சுடா. செல்லம், அப்பா இருக்கேன்ல, அப்பா ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டேன்டா, வாக்கு கொடுத்துட்டேன். என்ன வாக்கு கொடுத்தேன் தெரியுமா? அந்த வாக்க என் பொண்ணு நிறைவேத்துவான்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அப்பா கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்களா? நிறைவேத்தீங்களா? அது மட்டும் இல்ல, முத்துப்பாண்டி வாக்கு கொடுத்தானா கொடுத்ததானே கடைசி வரைக்கும் அப்பட சொல்லணும்டா, அப்பட கடைசி வரைக்கும் சொல்லணும்டா. அப்பாக்கு அது மட்டும் இல்லடா, உன்னை அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது சும்மா இல்லடா. நல்லா படிச்சு நீ நல்லா வரணும்டா, ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு வரணும், நம்ம சமூகமும் தலை நிமிர்ந்து நிக்கணும்டா. அதுக்கு தாண்டா அப்பா உன்னை படிக்க வைக்கிறேன், அதுக்கு தாண்டா அப்பா உன்னை படிக்க வைக்கிறேன். அப்பா வாக்கு கொடுத்திருக்கேன், அப்பா கொடுத்த வாக்க கண்டிப்பா நீங்க நிறைவேற்றுவீங்கல்ல? நிறைவேற்றுவேன் அப்படின்னு அப்பாக்கு வாக்கு கொடுங்கடா, அப்பாக்கு வாக்கு கொடுங்க. அப்பாக்கு வாக்கு கொடுப்பியா?
சத்தியமா செய்வேன்ப்பா.
<laughs>